அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தஞ்சையில் நீட் தேர்வில் தோல்வியடைந்ததால் தனுஷ் என்ற மாணவர் தற்கொலை செய்ததற்கு வருத்தம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தனுஷ் என்ற மாணவன் இரண்டு வருடங்களாக நீட் தேர்வு எழுதியும் தேர்ச்சி பெறாததால் வேதனையில் தற்கொலை செய்துள்ளான். இந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, உயிர் என்பது இன்றியமையாதது. எனவே அதனை இழக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபோதும் வரக்கூடாது என்றார். அதன் பிறகு திமுகவின் நீட் தேர்வு ரத்து நாடகத்தை நம்பி பல மாணவர்கள் தற்கொலை செய்கிறார்கள். அவர்களின் இரத்தக்கறை முதலமைச்சர் ஸ்டாலின் கையில் தான் இருக்கிறது. மேலும் நீட் தேர்வு ரத்து ரகசியம் குறித்த நாடகம் எப்போது வெளிவரும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.